Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம முரளி அஞ்சலியையும் ராகவுக்கு எதிராகவே திருப்ப பிளான் பண்ணிட்டாப்ல. அதை நம்பி அஞ்சலியும் வந்து raghav மேல கோவப்பட்டு நான் வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ராகவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உண்மையை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு தகுந்த ஆதாரமும் இல்லை. இப்ப போயிட்டு நடந்ததெல்லாம் சொன்னா அஞ்சலி நம்ப கூட மாட்டாங்க. வேணும்னே முரளி மேல பழிய போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அஞ்சலி நம்புவாங்க இல்லையா? சோ என்ன செய்யறதுனே தெரியாம ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல raghav, abi, அதே மாதிரி anu, ஆகாஷ். ஸோ ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்த ஒரு ஆளை வச்சு நம்ம முரளியை வந்து பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அந்த பிளாக்மெயிலுக்கு பயந்து நம்ம முரளியும் அஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச பங்களாவில வந்து அஞ்சு லட்சத்தை எடுத்துட்டு வந்து வர சொல்றாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த முரளியும் பணத்தை எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டு வராங்க. ஆனா இது எல்லாமே abi, anu இவங்களோட செட்டப் தானே. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா முரளி ஏற்கனவே கெஸ் பண்ணிடுறாப்லையாட்டுக்கு. இதனால அங்க அஞ்சலியையும் கூட்டிக்கிட்டே வந்திருக்கிறாப்ல. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.